ஒரு கப்பு கோதுமை மாவு வச்சு ரொம்ப ஈஸியாக சட்டுன்னு அஞ்சே நிமிஷத்தில் இந்த அளவுக்கு டேஸ்ட்டாக செஞ்சு பாருங்கள். யாருமே வேணாம் அப்படின்னு சொல்லவும் மாட்டாங்க, ஏன்டா இதை செஞ்சோம் அப்படின்னு கண்டிப்பாக ஃபீல் பண்ணவும் மாட்டோம். இப்போ நம்ம ஒரு மிக்சி ஜார் எடுத்துகிட்டு ஒரு தேங்காயை பாதியாக உடைச்சிட்டு அதை மட்டும் இதே போல் சின்னதாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஏலக்காய் சேர்த்துட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நம்ம அரைக்கும் போது கொஞ்சம் தண்ணி தேவைப்படும். அந்த டைமில் மட்டும் தண்ணி சேர்த்து இதே போல் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கப் அளவு கோதுமை மாவு எடுத்துக்கலாம். வீட்டில் அரைச்ச மாவோ அல்லது கடையில் வாங்கியிருக்கக்கூடிய மாவோ எதுவாக இருந்தாலும் பரவாயில்லை. இப்போ இந்த மாவை அப்படியே நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் நம்ம மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவு தண்ணி எடுத்துட்டு பாதி தண்ணி மட்டும் ஊற்றிக்கிறேன். தண்ணியோடு சேர்த்து இந்த மாவை மிக்சியில் போட்டு நல்லா சுற்றி எடுத்துகிட்டு நம்ம பார்த்தோன்னா இதே போல் ஓரளவுக்கு மிக்ஸ் ஆகியிருக்கும். ஏற்கனவே நம்ம பாதி தண்ணி தனியாக எடுத்து வச்சுருந்தோம். அந்த தண்ணியை இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். எல்லா தண்ணியும் ஒரேடியாக சேர்த்துக்கும் போது மாவு நல்லா மிக்ஸ் ஆகாது, நிறைய கட்டிகள் இருக்கும். அதனால் பாதி தண்ணியை ஊற்றி அரைச்சிட்டு அதுக்கப்புறமா சேர்த்தோன்னா கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் மாவு நல்லா சூப்பராக மிக்ஸ் ஆகி வரும். இதே போல் மாவை நல்லா அரைச்சி வச்சுட்டு அப்படியே மிக்சியில் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம ஒரு கடாய் அடுப்பில் வச்சுக்கலாம். இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கலாம். பத்துலேருந்து பதினஞ்சு முந்திரி பருப்பை உடச்சி இதில் சேர்த்துக்கலாம். இந்த முந்திரி பருப்பை நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருந்தேன், நெய்யே இல்லாமல். இப்போ நம்ம வறுத்து வச்சுருக்கக்கூடிய இந்த முந்திரி பருப்பை அப்படி நெய்யில் போட்டு வறுத்து எடுத்தோன்னா நெய்யோட வாசனையும் இருக்கும், முந்திரி பருப்பு நல்லா கிறிஸ்பியாக இருக்கும். உங்களுக்கு ஒரு டவுட் இருக்கலாம், நம்ம மிக்சியில் மாவு அரைச்சுமே நம்ம தனியாலாம் மிக்ஸ் பண்ணி எடுக்கக்கூடாது, கையிலேயே கரைச்சி எடுத்துக்கலாமே அப்படின்னு. எப்போவுமே நம்ம கோதுமை மாவை கொஞ்சம் தண்ணி ஊற்றி கையில் வச்சு கரைச்சி எடுத்தோம்னா கொஞ்சம் சின்ன சின்ன கட்டிகளெல்லாம் அங்கங்கே இருக்கும். மிக்சியில் மாவு போட்டுட்டு இதே போல் தண்ணி ஊற்றி நம்ம அடிச்சு எடுத்தோம்னா கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் நமக்கு அரைஞ்சு கிடைக்கும். அதனால தான் நம்ம மிக்சியில் போட்டு அடித்து எடுத்துகிட்டு வச்சுருக்கிறோம். இப்போ நம்ம முந்திரி பருப்பையும் நல்லா வறுத்து தனியாக ஒரு பாத்திரத்தில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்ம கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த கோதுமை மாவை அப்படியே இந்த பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். முக்கியமாக நம்ம இதில் ஒன்றே ஒன்று கவனிக்க வேண்டியது, இந்த மாவை இந்த பாத்திரத்தில் நீங்கள் ஊற்றும் போது அடுப்பை ஆஃப் பண்ணி வச்சுட்டு ஊற்றுங்க. ஏன்னா நீங்கள் அடுப்பை ஆனில் வச்சுட்டு ஊற்றுனீங்கன்னா எல்லா மாவும் ஒரேடியாக கெட்டி பிடிச்சிடும். அதுக்கப்புறமா நம்ம இதில் ஒரு கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறோம். அதுக்கு நாலு கப் அளவு தண்ணி சேர்த்துக்கணும். தண்ணி சேர்த்துக்கும் போது எல்லாம் ஒரேடியாக சேர்த்துட்டிங்கன்னா அங்கங்கே கட்டிகள் இருக்கும். முதல்லையே நம்ம மாவை நல்லா கரைச்சி வச்சுட்டு அதுக்கப்புறமா இதே போல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி எடுத்தோன்னா மாவு நல்லா சூப்பராக கரைஞ்சும் வரும், கொஞ்சம் கூட கட்டியும் இருக்காது. இப்போ மாவை இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுப்பையும் ஆன் பண்ணி வச்சுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு கரண்டி வச்சு இதே போல் நம்ம கலக்கி விட்டுக்கிட்டே இருந்தோம்னா மாவு நல்லா கரைஞ்சி வரும், மாவு நல்லா வெந்து வரும். இப்போ நல்லா கொதி வந்திருக்கு பாருங்கள். மாவு கொதிக்கிறது உங்களுக்கே தெரியுது. இதே போல் மாவு நல்லா கொதிக்கும் போது மாவு நல்லா வேகும், மாவில் இருக்கக்கூடிய பச்சை வாடை எல்லாமே போகும்.
மாவு நல்லா கொதிச்சு பச்சை வாடையெல்லாம் போனதுக்கப்புறமா இது கூட ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இந்த கரண்டி வச்சு எல்லாத்தையும் ஒரு முறை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் மாவு நல்லா மிக்ஸ் ஆகி வந்திருக்குதுங்க. மாவு நல்லா வெந்து கொதி வர வரைக்கும் இதே போல் கரண்டி வச்சு நம்ம கிளறி விட்டால் போதும். அதுக்கப்புறம் நம்ம கிளறெல்லாம் தேவையில்லை. மாவு அவ்வளோ சீக்கிரம் கட்டி பிடிக்காது. அதுக்கு மேலே இப்போ நம்ம எந்த கப்பில் நம்ம கோதுமை மாவு எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப்பளவு நாட்டு சக்கரை சேர்த்துக்கிறேன். இதுக்கு பதிலாக நீங்கள் நாட்டு சக்கரை, வெல்லம், சீனி இப்படி எது வேணால் சேர்த்துக்கலாம். நாட்டு சக்கரை சேர்த்துக்கும் போது அதோட டேஸ்ட்டே தனியாக தாங்க இருக்கும். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நீங்களே வாயில் கொஞ்சம் வச்சு செக் பண்ணி பார்க்கலாம். இனிப்பு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தேவைப்படுது அப்படின்னா நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எக்ஸ்ட்ரா இனிப்பு சேர்த்து இதே போல் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம மாவு கொதிக்கும் போது ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துருந்தோம். இப்போ நம்ம இனிப்பு சேர்த்ததுக்கு அப்புறமா ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு இதே போல் நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். மீடியம் ஃப்ளேமில் அப்படியே ஒரு நிமிஷத்துக்கு விட்டு வச்சுடுங்க. இது நல்லா கொதி வந்து இதோட நிறம் நல்லா மாற ஆரம்பிக்கும். ஓரத்துலலாம் சின்ன சின்னதாக கட்டிகள் இருந்தாலும் நம்ம கரண்டி வச்சு இதே போல் எடுத்து விடும்போது ரொம்ப கட்டி பிடிக்காது. அது ஒன்றோட ஒன்று சேர்ந்த மாதிரி ஆகிடும். அதனால் இது வந்து கட்டி பிடிச்சிடுமோ அப்படின்னு பயப்படவே தேவையில்லை. நம்ம கை எடுத்தாலும் இது கட்டியெல்லாம் பிடிக்காது. இதுக்கு மேலே கடைசியாக ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. அவ்வளவுதான். நம்ம இப்போ கிளறி எடுக்கும்போது இதே போல் நல்லா சுருண்டு வரணும். இது நல்லா வெந்திருக்கா, கரெக்டான பக்குவத்தில் நாம் இதை செஞ்சுருக்கிறோமா அப்படின்னு செக் பண்ணுறதுக்காக கரண்டி வச்சு இப்படி தள்ளி பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் வருங்க. அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். நல்ல வாசனையும். நீங்கள் ஹெல்த்தியாக ஏதாவது ஒரு ஸ்வீட் குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கடைசியாக நம்ம வறுத்து வச்சுக்கக்கூடிய முந்திரி பருப்பு எல்லாத்தையும் இதில் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்படி நம்ம மிக்ஸ் பண்ணும்போது பாருங்கள், கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டவே இல்லை. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்குங்க. இப்போ நம்ம ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அல்லது இதே போல் ஒரு டிஃபன் பாக்ஸோ அல்லது சின்ன ஒரு பவுலோ எடுத்துக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சுக்கக்கூடியது எல்லாத்தையும் அப்படியே நம்ம இதில் கொட்டிக்கலாம். நம்ம கொட்டும்போது பார்த்திங்கன்னா அந்த கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் இருக்கக்கூடிய காரணத்தால் அப்படியே அந்த பவுல் அப்படியே வந்து விழுந்துடும். இது நம்ம கடைசியாக எடுத்து பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடையிலேருந்து நம்ம வாங்கி சாப்பிட்டா கூட இவ்வளோ டேஸ்டியாக இருக்காது. நம்ம மிக்சர் ஜாரில் அரைச்சி சேர்த்துருக்கக்கூடிய அந்த தேங்காய் பால், தேங்காய் இருக்கு இல்லைங்களா, அதுதான் இதுக்கு வந்து எக்ஸ்ட்ரா டேஸ்ட்டு கொடுக்கக்கூடியதே. இப்போ இதை நம்ம ஆறுறதுக்காக கொஞ்சம் நேரம் வச்சுக்கலாம். ஒரு பத்து நிமிஷம் அப்படியே விட்டோன்னா நல்லா செட் ஆகி கிடச்சிடும், நல்லா ஆறிடும். அதுக்கப்புறமா இதே போல் நம்ம கவுத்து விட்டுக்கலாம். இதோட கலரை பார்க்கும்போதே அப்படியே கடிச்சு சாப்பிடணும்னு தோணும். அவ்வளோ சூப்பரான ஒரு கலர் இருக்கும். நம்ம இந்த கலர் வரணும் அப்படிங்கிறதுக்காக எக்ஸ்ட்ராவாக எந்த விதமான கலர் எதுவுமே ஆட் பண்ணவும் இல்லை. செய்யும் போதே கொஞ்சம் நிறைய செஞ்சு வச்சுடுங்க. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சா கூட ரொம்ப நாளுக்கு வச்சு சாப்பிட்லாங்க. ஆனால் இது செஞ்ச உடனேயே சட்டுன்னு காலி ஆகிடுங்க. இப்போ நம்ம இதே போல் கட் பண்ணி பார்த்தோன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்படியே கடிச்சு கடிச்சு சாப்பிட்டா கூட நமக்கே ஆசை தீராது.
வீட்டில் ஒரு கப்பு கோதுமை மாவு இருந்தால் கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் யாருமே பிடிக்கல வேண்டாம் அப்படின்னு சொல்லவே மாட்டாங்க. இன்னும் கொஞ்சம் கொடுங்க, இன்னும் கொஞ்சம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்கி தான் சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இதோட டேஸ்ட்டும் வாசனையும் அருமையாக இருக்குங்க. வாவ், எப்படி செம்மையாக இருக்கா? வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் கோதுமை மாவு இருந்தால் உடனடியாக சட்டு புட்டுன்னு இதை செஞ்சுட்டு உங்கள் பக்கத்து வீட்டுக்காரங்களுக்கு, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி இப்படி எல்லாருக்குமே கொடுத்து நீங்களும் சந்தோஷப்படுங்க.